நண்பர்களுக்கு வணக்கம். தென்னக ரயில்வே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வரிசையாக பண்டிகை வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் சௌகரியத்துக்காக பண்டிகை கால சிறப்பு ரயிலை தென்னக ரயில்வே தினம் தினமும் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ கொச்சுவேலியிலேருந்து நிஜாமுதீனுக்கு வாராந்திர சிறப்பு ரயிலை தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. வாங்க, அது சார்பான வீடியோ பதிவு தான், வாங்க தெரிஞ்சுக்கலாம். வண்டி எண் 06071 கொச்சுவேலி டு நிஜாமுதீன் வாராந்திர சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வர்ற 20, 27, அக்டோபர் 4, 11, 18, 25, நவம்பர் 1, 8, 15, 22, 29 ஆகிய தேதிகளில் வெள்ளிதோறும் பிற்பகல் 2:15 மணிக்கு கொச்சுவேலியிலேருந்து இந்த ரயில் கிளம்புது. கிளம்பி நிஜாமுதீனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி 8:45 மணிக்கு வந்து சேருது. அதே மாதிரி மறு மார்க்கத்தில் 06072 நிஜாமுதீன் டு கொச்சுவேலி வாராந்திர சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வர்ற 23, 30, அக்டோபர் 7, 14, 21, 28, நவம்பர் 4, 11, 18, 25, டிசம்பர் 2ஆம் தேதியில் திங்கள் தோறும் அதிகாலை 4:10 மணிக்கு நிஜாமுதீன்லேருந்து இந்த வண்டி கிளம்புது. இந்த வண்டி கிளம்பி கொச்சுவேலிக்கு புதன்கிழமை பிற்பகல் 2:15 மணிக்கு வந்து சேருது. இந்த வண்டியானது இரு மார்க்கத்திலையும் எர்ணாகுளம், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, திருப்பதி, விஜயவாடா, நாக்பூர் இந்த வழியாக தான் நிஜாமுதீனுக்கு போகிற மாதிரி இயக்கிறதுக்கு தென்னக ரயில்வே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது பண்டிகை கால சிறப்பு ரயில். முன்பதிவு ஆரம்பிச்சிருச்சு. பயணிகளே, இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Okay, thank you.